Praise Lord, I agree on Jesus Christ. So today's verse is going to be Micah 2:13. The one who breaks open will come up before them. They will break out, pass through the gate, and go out by it. Their king will pass before them with the Lord at their head.
So நம்ம வாழ்க்கையை நம்ம கோல் வந்து ரீச் பண்ணுறதுக்குள்ளே வந்து சாத்தான் என்ன பண்ணுவான்னா, நிறைய தடைகள், நிறைய ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து அதுக்குள்ளே வந்து நடுவில் எடுத்துகிட்டு வந்து விடுவான். ஆனால் கடவுளோட பிள்ளைங்களை நம்ம என்ன பண்ணணும்னா வந்து சாத்தானை வந்து நம்ம வந்து டிஃபீட் பண்ணணும். எப்படின்னா வந்து நம்ம வந்து ஏசப்பா என்னை வந்து காப்பாற்றிருங்க அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணி நம்மளோட வாழ்க்கையை வந்து காட் கிட்ட வந்து சரண்டர் பண்ணி வந்து நம்ம வந்து ஒப்பு கொடுத்துட்டோம்னா வந்து காட் கண்டிப்பாக அந்த ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே வந்து சரி காட் நம்ம அழகாக லீட் பண்ணி கொண்டு போய் வந்து நம்மளை வந்து ஒரு பிரச்சனையே இல்லாமல் வந்து நம்ம வந்து பிளெஸ்ட்டாக ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல வந்து வச்சுருப்பாரு. ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோதான் வந்து ஒரு மவுண்டன் அளவுக்கு பிரச்சனை வந்து சாத்தான் எடுத்துகிட்டு வந்து வச்சாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் சரி, it's all worth it அப்படின்னு நம்ம மைண்ட் அதை செட் பண்ணிட்டு வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து மூவ் ஆன் பண்ணிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக காட் நம்ம வாழ்க்கையில் பிளெஸ்ட்டாக வச்சுட்டு வந்து எதிர்பார்த்ததை விட வந்து காட் வந்து நம்மளுக்கு அதிகமான ஒரு பிளெஸ்ஸிங் வந்து நமக்கு வந்து கொடுப்பாரு. சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் இருக்க ஒவ்வொரு தடைகளையுமே ஏசப்பா நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து பிரேக் ஓப்பன் பண்ணி ஏசப்பா எங்களை அது மூலிமா வந்து பாஸ் பண்ண செய்வீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. எங்களோட வாழ்க்கையில் எங்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் கொடுத்து எங்களை வந்து பிளெஸ் பண்ணுறீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.